श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
சாய்
அனைவருக்கும் வணக்கம். ஹீலர் வெற்றி அரசு பேசுகிறேன். ஸ்ரீ சாய் சத்சரிதம்ங்கிற புத்தகத்திலேருந்து 32வது அத்தியாயத்தை பார்க்கலாம். இந்த அத்தியாயத்தில் பாபா வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவருக்கு குருவோட வழிகாட்டுதலும் கடவுளுடைய வழிகாட்டுதலும் எப்படி கிடைக்குதுங்கிறத இங்கே வந்து சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லை, உணவோட முக்கியத்துவத்தை வந்து சொல்லியிருக்காரு. உணவோட முக்கியத்துவம்னா விரதம் இருக்குது, அதாவது சாப்பிடாம விரதம் இருக்கிறத அவர் வந்து ஆதரிக்கலைங்கிறத இந்த கட்டுரையில் நம்ம பார்க்க முடியும். இந்த சத்சரிதம் இந்த கட்டுரையில் என்னென்னா, பாபா எப்படி குருவை கண்டுபிடிக்காருங்கிறத அவருடைய பாணியிலேயே வந்து அதை சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, ஒரு 4 பாபாவோட சேர்த்து மொத்தம் 4 நண்பர்களாம். அந்த 4 நண்பர்களுக்குமே வந்து ஒத்த கருத்து கிடையாது. கடவுளை பற்றிய ஒரு ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் வச்சுருக்காங்க. சரி, அவங்க என்ன பண்ணாங்க, இந்த 4 பேரும் சேர்ந்து, அதாவது பாபாவும் பாபாவோட 3 நண்பர்களும் மொத்தம் 4 பேர்கள் வந்து காட்டுக்குள்ளே பயணத்தை தொடங்குறாங்க. இந்த காட்டுக்குள்ளே கடவுள் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த 4 பேருமே தேடுறாங்க. ரொம்ப அந்த காட்டு பகுதிக்குள்ளே உள் பகுதிக்குள்ளே போயிடுறாங்க. அப்படி அந்த மாதிரி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த இடத்துல ஒரு மனிதர் ஒருத்தர் சந்திக்கிறாங்க. அவங்க யாருன்னா வனஜாரி. வனஜாரினா என்னென்னா, எருமை மாடு வந்து எருமை மாட்டு மேலே தானியங்களை வச்சு விற்கக்கூடியவங்க. அவர் வந்து அதை எடுத்துகிட்டு போகிறார். அவர் வந்து இந்த 4 பேரையும் பார்த்து கேட்குறாரு, இந்த காட்டுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன தேடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யாருமே வந்து உண்மையான பதிலை சொல்லலை. அவர் இருந்தாலுமே வந்து அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் உண்மையை சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது, என்கிட்ட இருக்கக்கூடிய உணவை வந்து எடுத்துக்கங்க, உணவு இருக்குது, தண்ணி இருக்குது, எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னால் அந்த 4 பேருமே வந்து மறுத்துடுறாங்க. இல்லை இல்லை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறுத்துடுறாங்க. மறுத்துட்டு அந்த வனஜாரியை கடந்து இவங்க எங்கே போயிடுறாங்க. வனஜாரியும் சரி சொல்லிட்டு போயிட்டார். திரும்பவும் இன்னொரு கட்டத்துலேயும் அந்த வனஜாரி அந்த 4 பேர்களை சந்திக்கிறாங்க. அந்த 4 பேர்களில் பாபாவை தவிர மீதி 3 பேருமே அந்த உணவை வந்து மறுத்துடுறாங்க. எங்களுக்கு உணவு வேண்டாம், தண்ணி வேண்டாம், நாங்கள் வந்து கடவுளை நாங்கள் எங்களுடைய தேடலை நோக்கி போகணும்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் பாபா மட்டும் என்ன பண்ணார், அந்த வனஜாரி கிட்ட இருந்து ரொட்டியையும் தண்ணீரையும் வந்து வாங்கிக்கிறாரு. அதை சாப்பிட்டதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு அற்புதமான ஒரு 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 உணர்வு நிலையை வந்து அவர் அடையிறாரு. அவர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே அவருடைய குரு வந்து அவர் முன்னாடி வந்து தரிசனம் கொடுக்குறார். உனக்கும் உன்னுடைய நண்பர்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் வந்து பாபா வந்து சொல்கிறார், இந்த மாதிரி எங்களுடைய 4 பேருக்குள்ளேயும் ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது. கடவுளை தேடி இந்த காட்டுக்குள்ளே வந்தோம், ஆனால் எங்களால் கடவுளை கண்டுபிடிக்க முடியல. இந்த வனஜாரி வந்து உணவை வந்து கொடுத்தாங்க, அந்த உணவையும் அவங்க ஏற்றுக்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி நடந்த விவரத்தை பாபா சொல்கிறார். இப்போ குரு வந்து சொல்கிறார், என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கா? நம்பிக்கை இருக்குது அப்படின்னா இருக்குன்னு சொன்னார். அப்போ என்னை நம்பி வா அப்படிங்க கூட வான்னு சொல்லி கூப்பிட்டு போகிறார். பாபாவும் அந்த குருவை தேடி குருவை வந்து பின்தொடர்ந்து போகிறார். அந்த குரு வந்து என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ஒரு கிணறு வருது. கிணறு பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது. பாபாவை கை காலை கட்டி தலைக்கீழாக தொங்க விடுறார். தொங்க விட்டுட்டு அவர் போயிடுறார். பாபாவுக்கு வந்து அந்த கிணத்துல இருக்கிற தண்ணி தெரியுது. அதை அவர் பார்க்குறாரு. ஆனால் அவரால் தொடவோ அதை எடுத்து குடிக்கவோ முடியல. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் வரைக்குமே வந்து பாபா வந்து தலைக்கீழே தொங்கிட்டு தான் இருந்தார். 4 அல்ல 5 மணி நேரம் கழித்து அந்த குரு வந்து திரும்பி வராரு. அந்த மரத்துலேருந்து அவரை எடுக்கிறார். எப்படி இருந்தது இந்த அனுபவம்னு கேட்டால், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை வந்து வெளிப்படுத்துறதுக்கு வார்த்தையே இல்லை, பேரானந்தமாக இருக்குது. அப்போது இப்போ உனக்கு கடவுள்னா என்னன்னு புரியுதான்னு கேட்டால் புரியுது. சரி என் கூட வான்னு சொல்லிட்டு அவருடைய குருகுலத்தில் இவரை வந்து மாணவராக சேர்த்துக்கிறாரு. பாபா படித்த அந்த குருகுலம் எத்தகைய தன்மையுடையதுங்கிறத அவர் வந்து விவரிக்கிறாரு. அதாவது விலை மதிப்பில்லாத ஒரு ஞானத்தை நான் வந்து ரொம்ப இயல்பாக எனக்கு வந்து கிடைச்சிது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அதில் சொல்கிறார். அதாவது நாம் உண்ணாவிரதம்ங்கிற பேரில் உடல் உறுப்புகளுக்கு நாம் பிரச்சனையை வந்து கொடுக்கக்கூடாது, வயிறை வந்து பட்டினி போடக்கூடாது. உணவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உணவு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சக்தியோடு இருக்க முடியும். அப்போ தான் குருவையோ இல்லை கடவுளையோ போற்றி பாட முடியும். உடம்புல வந்து சக்தி இல்லைன்னா கடவுளை எப்படி நம்ம வந்து போற்றி பாட முடியும்? அதனால் உணவை வந்து மறுக்கக்கூடாது. உணவு வந்து கண்டிப்பாக நமக்கு தேவைங்கிறத சொல்கிறார். இதை இன்னொரு கதையின் மூலமாகவும் சொல்கிறாரு. அவரை வந்து ஒரு பக்தி ஒரு ஒரு திருமதி கோகலேங்கிற ஒரு பெண் பக்தை வந்து சந்திக்க வந்தாங்க. அவங்க வந்து அவங்களும் அவங்க குழந்தைங்களும் 3 நாள் வந்து உண்ணாவிரதம் இருக்கணும்னு நினைச்சாங்க. பாபா வந்து அதை சொன்னார். அந்த எண்ணத்தை தெரிஞ்சுக்கிட்டு சொன்னார், அந்த உண்ணாவிரதம்லாம் நீங்கள் இருக்கக்கூடாது, நீங்களும் உங்கள் குழந்தையும் நல்லா உணவு அந்த சாப்பிடுங்கிறத தான் வந்து அவர் அறிவுரையாக கொடுத்தார். இப்போ எதுக்காக வந்து சொல்கிறோம் அப்படின்னா, உண்ணாவிரதம்ங்கிற பேரில் நம்மளுடைய உடலை வந்து கெடுத்துக்கக்கூடாது. உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவுக்கு ஆன்மாவுக்கு வந்து பலம் எது அப்படின்னா அந்த நாம் சாப்பிடக்கூடிய உணவு தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இதில் வந்து சொல்கிறார். அதாவது இன்னொன்று, அந்த உணவு எங்கே இருந்து யாருக்கிட்ட இருந்து கிடைச்சாலும் அந்த உணவை நாம் ஏற்றுக்கலாம். அந்த இடத்துல அவங்க கீழ்ஜாதி, அவங்க தீண்டத்தகாதவங்க அப்படிங்கிறத ஒதுக்கிறத விட தெய்வம் வந்து அந்த உணவை கொடுத்தா நம்ம எப்படி ஏற்றுக்குவோமோ அதே மாதிரி அந்த உணவை நாம் ஏற்றுக்கும் போதுமே நமக்கு ஒரு வழி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இதில் வந்து அவர் ஒரு சொல்லியிருக்கார். அதான் பாபா குரு வந்து எப்படி கண்டுபிடிச்சாராம், அந்த உணவின் மூலமாக கண்டுபிடிச்சாராம். அதே மாதிரி தான் ஒரு ஆரோக்கியமான உடல் இருந்தால் மட்டும்தான் ஆன்மீக வாழ்க்கைக்குள்ளே நம்ம போக முடியுங்கிற விஷயத்த இந்த அத்தியாயத்தில் அவர் சொல்லியிருக்கார். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।